வெப்பன் வேணும், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வேணும். எங்கேயோ கேட்ட குரலாக இருக்கே, டேய் வியூகத்தில் பேசுகிறவன் தானே, வியூகத்தை கொஞ்ச நாள் ஆஃப் பண்ணி போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பேசிட்டு இருக்கியான்னு கேட்டால், உலக அரசியலில் இதெல்லாம் நடந்துட்டு இருக்குப்பா. அமெரிக்கா வாண்டடாக வந்து ஆமாம் நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்க வேண்டிய வெப்பனை கொஞ்சம் ஹோல்டப் பண்ணியிருந்தோம், அதற்கு மன்னிப்பை கோரிக்கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன செய்தியை சொல்லியிருக்கிறார். இது என்ன சின்ன செய்தியாயா? ஒரு நாட்டை உக்கிரமாக ரஷ்யா அடிச்சிட்டு இருக்கும்போது அந்த நாடு பல நாடுகளிடமும் பல மனிதர்களிடமும் பல மீட்டிங்கை வச்சு காலில் விழாத குறையா பல பாராளுமன்றத்தில் பேசி இத்தனை லட்சம் ரூபாய்க்கு வெப்பன் வேணும், அந்த வெப்பன் இருந்தால் தான் எங்களால் ரஷ்யாவினுடைய தாக்குதலை சரிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை சாரி அந்த வெப்பனை நான் கொடுக்க மறுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதுலாம் எந்த ஒரு நியாயம் அப்படிங்கிறதே தெரியலையா? உலக அரசியலேருந்து உள்ளூர் அரசியல் வர எல்லாமே இப்படி தான் இருக்குது. அப்போ என்னென்ன நடந்திருக்குங்கிறதெல்லாம் பார்க்கணும் பார்த்தீங்களா? நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தாலே இந்த வெப்பன் பிரச்சனை தான். உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவினுடைய அடி அப்படிங்கிறது ரொம்ப கூடுதலாகவே இருக்குது. உக்ரைனுக்கு வேறு வழியே இல்லை, அவங்க வெப்பன் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால தான் அதிகமாக இந்த செய்திகள் அப்படிங்கிறது ரிப்பீட்டட் செய்தினால தான் வியூகம் அப்படிங்கிறது கொஞ்ச நாட்களுக்கு ஆஃப், அரசியல் சதுரங்கம் கொஞ்ச நாள் ஆஃப் அப்படிங்கிறதுல கிடக்கு. அதுவும் இல்லாமல் இந்த ஜூன் மாதம் கொஞ்சம் லீவ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? எல்லாம் சேர்த்து தான் ஒரு சின்ன ஒரு பிரேக். அந்த பிரேக்குக்கு பிறகு ஃபுல் ஃபோர்ஸாக, நான் சொல்கிறது ஃபுல் ஃபோர்ஸாக இறங்கிடுவோம். இறங்கி தரமான நல்ல சம்பவங்கள்லாம் செய்ய காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வியூகம் அப்படிங்கிற நம்ம சேனல்லலாம் நம்முடைய இராணுவம் செய்த அசாதாரணமான நிகழ்வுகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வரப்போகுது. போர் சம்பந்தமான ஒரு சேனல் அப்படிங்கிறத விட latest war technology plus army technology அப்படிங்கிற மாதிரி அது போகும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அடுத்ததாக காசாவினுடைய எய்டு வர்றதுக்கு ஒரு பேர் அப்படிங்கிறத ரெடி பண்ணாங்க அமெரிக்கா. திடீர்னு பார்த்தா ஒரு சூறாவளி, பெரும் மழை, அதன் காரணமாக அமெரிக்கா உருவாக்கிய தற்காலிகமான அந்த ஒரு இடம் அப்படிங்கிறது அப்படியே அலைகளால் அடித்து சைடோரமாலாம் தள்ளி செதறிடுச்சு. எல்லா மீடியாவும் இதை என்ன செஞ்சிருந்தாங்க, செய்தியாக வெளியிட்டிருந்தாங்க. அமெரிக்கா ஒரு முந்நூற்றி எழுபது மில்லியன் அமெரிக்க டாலர்லாம் ஏதோ செலவு பண்ணி இப்படிலாம் ஒரு பேர் ரெடி பண்ணீங்களே, அது என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்விக்கு அமெரிக்கா டீம் பதில் இல்லாமல் இருந்துச்சு. அமெரிக்கா ரொம்ப பெரிய அளவில் காசா மக்களுக்கு உதவுறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு செயற்கையான ஒரு துறைமுகம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், சின்ன ஒரு ஏரியா, கப்பல் வந்து நின்று அந்த பொருட்கள்லாம் இறக்குவதற்கான ஏரியா. ஸோ இது எல்லாமே சேர்ந்து மறுபடியும் அமெரிக்கா அதை புனரமைத்து இப்போ சரிப்படுத்திட்டோம், மறுபடியும் அதற்கான அந்த காசா மக்களுக்கு தேவையான உதவிகள் கடல் வழியாக இது வழி என்ன செஞ்சுக்கலாம், இறக்கி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்கிற அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை பேஸ் பண்ணி ரஷ்யா நீங்கள் அணு ஆயுத போர் ஏதாவது தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கப்படுது. புட்டின் அவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்லியிருப்பார்? எப்பா, என் நாட்டுக்கு பெரிய பிரச்சனை வந்தால் தான் அணு ஆயுத பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் பேசுவோம். இப்போ இருக்கக்கூடிய த்ரெட்டை பேஸ் பண்ணி அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, எங்களுக்கு அவ்வளோ பெரிய த்ரெட்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. எனவே அணு ஆயுதத்திற்கான அந்த வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மியாக தான் இருக்குது என்கிற தகவலை புட்டின் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு நேர்மையான நல்ல ஒரு பதிலை புட்டின் அவர்கள் கொடுத்திருக்கிறார். அப்போ இதில் மறைமுகமாக ஒளிந்திருக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவனாவது இதுக்கு மேலே எங்ககிட்ட வம்பு இழுத்தீங்க, எங்கள் நாட்டை உண்டு இல்லைன்னு படுத்திடுவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அணு ஆயுத போர் வரும்பா. அப்படி இல்லை நாங்கள் தானே இப்போ அடிச்சுட்டு இருக்கோம், நாங்கள் தானே வின் பண்ணிட்டு இருக்கோம், இப்படியே போச்சுன்னா அணு ஆயுத போர் இல்லை அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக சுனாக் அவர்கள், ரிஷி சுனாக் அவர்கள், அவர் பெரிய அளவில் ஒரு மன்னிப்பை கோரியிருக்கிறார். இந்த மன்னிப்பு எதற்கு அப்படின்னு பார்த்தா டிடே ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சு. பைடன் அவர்கள், பிரான்சினுடைய மேக்ரோன் அவர்கள்லாம் ஒன்றா இருந்தாங்க. பைடன் அவர்களை பற்றி ரொம்ப பேர் ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்க, அவர் பாருங்களேன் இப்போ தான் சுச்சு போயிட்டார் அப்படின்லாம் சொல்லி நிறைய ட்ரோல், உண்மையிலேயே அது அவர் டயப்பரில் சுச்சு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய வீடியோக்கள் வெளியானது. ஸோ அதே மாதிரி ஒரு டிடே ஈவெண்ட்ஸில் சீக்கிரமாக கிளம்பிட்டார் ரிஷி சுனாக் அவர்கள். அப்போ ரிஷி சுனாக் அவர்கள் அவ்வளோ சீக்கிரமாக கிளம்புனதுக்கு நான் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், அந்த நேரத்தில் நான் அப்படி செஞ்சிருக்க கூடாது என்கிற அந்த வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார் ரிஷி சுனாக் அவர்கள். அடுத்ததாக சவுத் ஆப்பிரிக்காவினுடைய ஏஎன்சி தான். ஏஎன்சி தனிப்பெரும்பான்மையுடன் தான் எப்போவுமே அங்கே ஆட்சி அமைக்கும். ஆனால் இந்த முறை அப்படி கிடையாது. நாற்பது வருடங்கள் இல்லாத அளவுக்கு வீழ்ச்சி அடைந்து விட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ கிட்டத்தட்ட அஞ்சுக்கும் அதிகமான சின்ன சின்ன கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு கூட்டணியை அமைக்கலாமா, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத அமைக்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருந்தாங்கல்ல. அப்போ இது வந்து சவுத் ஆப்பிரிக்காவினுடைய ஹிஸ்டரியிலே பெரிய ஒரு ஈவெண்ட்டாக பார்க்கப்படுது. இதே மாதிரியான ஒரு ஈவெண்ட் தான் இந்தியாவிலும் பத்து வருடங்களுக்கு பிறகு கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய அளவில் மலரப்போகிறது அப்படின்னும் எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் இருப்பார் அப்படிங்கிற ஒரு தகவல் எல்லாமே வெளியாகி இருக்கிறது. ஸோ ஆளும் கட்சி எதிர்கட்சி இந்த ஒரு ஐந்து வருடங்கள் எப்படி அவங்களுடைய வேலை செய்ய போகிறார்கள், அதுக்கான அடுத்தடுத்த திருப்பங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தெரிந்து கொள்ளுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுகளாக அதெல்லாம் இருக்கும். அரசியல் சதுரங்கத்தை தூசி தட்டி வரும்போது அந்த பதிவுகள்லாம் அதில் வந்துடும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக காங்கோ கோர்ட்டு தான். இந்த காங்கோ நாட்டில் திடீர்னு ஏற்பட்டு ஒரு இராணுவ புரட்சி அப்படிங்கிறது வந்துச்சு. அந்த இராணுவ புரட்சிக்கு யார் யார் காரணமோ அவங்களெல்லாம் கைது பண்ணுறாங்க. அப்படி கைது பண்ணவங்க எல்லாத்தையுமே இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைத்தார்கள். என்னப்பா அதில் மூணு பேர் அமெரிக்கர்களாக இருக்காங்க, ஏ அவங்க எல்லாரும் சேர்ந்தாயா இங்கே இராணுவ புரட்சியை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு நாட்டில் மட்டும் அமெரிக்கா அவங்களுடைய தலையீட்டை செய்யவில்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டுகளிலும் அவங்களுடைய தலையீட்டை செஞ்சு அவங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, ஆட்சி மாற்றம் இல்லை அதிகார மாற்றம், அதிகார துஷ்பிரயோகம், இது எல்லாமே செஞ்சிட்டு இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வடகொரியா தென்கொரியா பிரச்சனை என்னப்பா ஆச்சு? ஏதோ வடகலை தென்கலை மாதிரி இருக்குல்ல. வடகொரியா தென்கொரியா பிரச்சனை மறுபடியும் டாப்புக்கு தாங்க போயிட்டு இருக்கு. சொல்லப்போனால் தென்கொரியாவுக்குள்ள இந்த வேஸ்டெல்லாம் கொண்டு போடுறதுக்கு பெரிய பலூனில் கட்டி விட்டாங்க வடகொரியா அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியானது. நம்ம ஊரில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் கேரளாலேருந்தெல்லாம் மருத்துவ வேஸ்ட்டு, கோழி கழிவு இதெல்லாமே வரும் பாருங்க. நேற்று கூட வந்துருந்துச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியை போட்டிருந்தாங்க. அங்கே ரெண்டு மூணு செக் போஸ்ட் இருக்குது. எங்கள் கன்னியாகுமரி டு கேரளா அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தீங்கன்னா களியக்காவிளை அப்படிங்கிற ஒரு செக் போஸ்ட் இருக்குது. களியக்காவிலேருந்து நேராக கோவளமொழி போனீங்கன்னா அங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. இந்த செக் போஸ்ட்லாம் தாண்டி தான் இந்த வாகனங்கள் எங்கேருந்து எங்கே போகணும், நாகர்கோவில், அது அடுத்தபடியாக கன்னியாகுமரி, இப்படிலாம் கடந்து போக வேண்டும்.
ஸோ திருவனந்தபுரம் அடுத்ததாக இருக்கக்கூடியது களியக்காவிளை, களியக்காவிலையிலிருந்து தான் கன்னியாகுமரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த செக் போஸ்ட்லாம் சரியாக வேலை செஞ்சாங்கன்னா இந்த மருத்துவ கழிவுகள், கோழி கழிவுகள் இதெல்லாம் வருமா அப்படிங்கிற கேள்விக்கு வராது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் ஏதோ கன்னியாகுமரி கேரளா பிரச்சனை மாதிரியா வடகொரியா தென்கொரியா பிரச்சனை அப்படின்னு பார்த்தா இல்லை. வடகொரியாலாம் டெக்னாலஜி அப்கிரேட் பண்ணிட்டாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, பலூனை கட்டி அனுப்பி அந்த வேஸ்ட்லாம் தென்கொரியாவுக்கு போகிற மாதிரி காற்று எப்போது அந்த திசையில் வீசுகிறதோ அந்த நேரத்தில் பறக்க விட்டுறாங்க, நேராக தென்கொரியாவில் வந்து விழுந்துடுது. இன்னும் நிறைய பலூன்ஸ் வச்சுருக்கோம் வச்சுருக்காங்களாம். அதெல்லாம் வர்றதுக்கான வெயிட்டிங்கில் இப்போ தென்கொரியா இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இனி இந்த தவறுகளை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி வடகொரியா சொல்லியிருந்தாங்கல்ல, இதுக்கு முன்னாடியே நாங்கள் பறக்க விட்டு தான் இன்னும் வந்து சேரல, இதை மட்டும் தாங்கிக்கோங்கப்பா, இனி நாங்கள் செய்ய மாட்டோங்கிறது தான் வடகொரியாவினுடைய எக்ஸ்பிளனேஷன். அடுத்ததாக ஹைமார்ஸ், ஹெச்ஐஎம்ஏஆர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த ஹைமார்ஸ் அதனுடைய வேலையை காண்பிக்க ஆரம்பித்திருப்பதாக ரஷ்யாவினுடைய ஊடகங்கள் சில ஊடகங்கள்லேருந்து வீடியோக்கள் வெளியாகி இருக்கின்றன. ஜி செவனை பொறுத்த வரைக்கும் இந்த ரஷ்யாவினுடைய அசட்ஸ் இருக்கு பாருங்க, உக்ரைனுக்கு உதவுறதுக்கு ரஷ்யாவினுடைய அசட்ஸை பயன்படுத்தலாமா வேண்டாமா, அப்படி பயன்படுத்தினா என்னென்ன சிக்கல் வரும் அப்படிங்கிறதுல மறுபடியும் உறுதியாக இருப்பதாகவும் அதிலிருந்து பின்வாங்க போறது இல்லை அப்படின்னு சொல்லி ஜி செவன் நாடுகள் அறிவித்திருக்கிறார்கள். அடுத்ததா சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் டூரிசம் இன்னைக்கு ஒரு ரிப்போர்ட்டை வெளியில விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூறு வயலேஷன்ஸ். ஏன்னா அந்த மெக்கா ஹஜ் பயணம் இருக்கு பார்த்தீங்களா, ஹஜ் பயணத்தை மேற்கொண்ட நிறைய பேர் அங்கே வயலேஷன் செஞ்சிருக்காங்க. அப்படி வயலேஷன்ஸ் இருக்க அந்த எண்ணிக்கை மட்டுமே நாலாயிரத்தி எழுநூறு அப்படின்னு சொல்லப்படுது. சவுதி அரேபியாலாம் தப்பு செஞ்சுட்டு எப்படியா வந்துருவீங்க, கசையடி எல்லாமே கொடுத்துருப்பார்களே அப்படின்னு கேட்டால் அது வயலேஷனாக சொல்லப்பட்டிருக்கு, அதற்கான தண்டனை என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் சொல்லப்படவில்லை. சவுத் கொரியாவில் முதல் முறையாக சாம்சங் ஒர்க்கர்ஸ் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களுடைய ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டு இருக்காங்க என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. லிங்க்டினை பொறுத்த வரைக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு சென்சிட்டிவான டேட்டா யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது எவ்வளோ தூரம் கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் கம்மி பண்ண போகிறோங்கிற அறிவிப்பை லிங்க்டின் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்தியாவிலும் இதே மாதிரியான எச்சரிக்கைகள்லாம் பல நிறுவனங்களுக்கு கொடுத்தா நம்ம டேட்டாவும் சேவ் பண்ணப்படும். ஆனால் நம்ம ஊரில் நம்முடைய விஞ்ஞானிகள், நம்முடைய அரசாங்கம் அதை பற்றி கவனிக்கிறார்களா என்பது பெரும் கேள்வியாக இருக்குது. பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் அமெரிக்காவினுடைய ப்ரெஷரை என்ன செஞ்சிருவார், ஒருவேளை ரிஜெக்ட் பண்ணிடுவார். போஸ்ட் வார் காசாவினுடைய இந்த போருக்கு பிறகு கூட நெத்தன்யாகு அவர்கள் அமெரிக்காவினுடைய பேச்சை கேட்க மாட்டார், அப்படியே கேட்பதா இருந்தாலும் ரொம்ப மினிமிஸ்டிக்காக தான் கேட்பாரு அப்படின்னு சொல்ற தகவலை இன்னைக்கு சிஐஏ வெளியில விட்டுருக்காங்க. அப்போ சிஐஏ பொறுத்த வரைக்கும் நெத்தன்யாகு அமெரிக்காவினுடைய கண்ட்ரோலில் இல்லை, அமெரிக்கா தான் நெத்தன்யாகு அவர்களுடைய கண்ட்ரோலில் இருக்கு என்பது தான். அடுத்ததா ஒரு ஊரில், எந்த ஊர்லாம் வேண்டாம் உங்களுக்கு, ஒரு ஊரில் அது வெளிநாடுகளில் ஒரு மனுஷன் பைப்பாலேயே மூணு பேர் அடித்து கொன்று இருக்கான். அவன் ஏன் கொன்னான் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. அவன் ஒரு சைக்கோ. அவன் சொன்ன ரீசன் என்ன தெரியுமா? இதை பேஸ் பண்ணி ஒரு படம் எடுக்கப்பட வேண்டும், அந்த படத்தில் நான் ஹீரோவாக இருக்கணும், இல்லாட்டி நான் வில்லனாக இருக்கணும், என்ன என்னுடைய வாழ்க்கை வரலாறை பேஸ் பண்ணி ஒரு படம் இருக்கணும், அதுக்காகத்தான் இந்த மாதிரி கொடூரமான கொலைகளை நான் செய்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். உலகம் எங்கே போயிட்டு இருக்கு பாருங்க. இந்த ரீல்ஸ் இந்த மோகத்துக்கு பிறகு அடுத்ததாக அந்த படம் அப்படிங்கிறதுல இவ்வளோ கொடூரம் நிறைந்த ஒரு சைக்கோவை இப்போ தான் முதல் முறையாக உலகம் பார்ப்பதாக இருக்கும். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய தகவல் பிரின்ஸ் ஹாரி மற்றும் வில்லியம் அவர்களுடைய அந்த உறவு தான். ஆல் டைம் லோவா இந்த இரண்டு சகோதரர்களுடைய உறவு அப்படிங்கிறது போயிட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேலினுடைய ஃபோர்ஸஸ் மறுபடியும் காசா பகுதிகளில் அவங்களுடைய பீரங்கிகளை வைத்தும் அவங்களுடைய ஏர் ஸ்ட்ரைக் வைத்தும் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி வருகிறார்கள் என்கிற தகவலும், நெத்தன்யாகு அவர்கள் ஜூலை மாதம் அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் சபை முன்னாடி பேச போகிறார் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், அந்த உமன்ஸ் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு பெரிய ஆர்டிக்கல் நிறைய ஊடகத்தில் நேற்று வெளியானது. காரணம் என்னன்னு தெரியல, பட் நிறைய பேர் அதை ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக இல்லீகல் இஸ்ரேல் செட்டிலர்ஸ் அப்படிங்கிறவங்க இருப்பாங்களா மேற்கு கரையிலெல்லாம். ஸோ அந்த மாதிரியான இஸ்ரேலை சார்ந்தவர்கள், மீள்குடியமர்த்தல் செய்யப்பட்டவர்கள் அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன் மக்களை அடித்து துன்பப்படுத்துகிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒரு ஆஸ்ட்ரோனட், ஃபார்மர் ஆஸ்ட்ரோனட், அவருக்கு வயது இப்போது தொண்ணூறு. உண்மையிலேயே எர்த்ரைஸ் போட்டோ அப்படிங்கிறது அவர் வழியாகத்தான் அது எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட நபர் நேற்று தனியாக ஒரு விமானத்தை இயக்கி இருக்கிறார். தொண்ணூறு வயதில் தனியாக ஒரு விமானத்தை இயக்கி இருக்கிறார். கோளாறு காரணமாக அந்த விமானம் விபத்து ஏற்பட்டு அதில் இறந்து விட்டார் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ரஷ்யாவினுடைய ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆன்டி ட்ரோன் சிஸ்டம் அப்படிங்கிறத எல்லா ஏர்போர்ட்லையும் வைக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட ஏழாயிரம் கிலோமீட்டர், உக்ரைனை தாண்டி ஏழாயிரம் கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்லாம் இந்த ஆன்டி ட்ரோன் டிஃபென்ஸ் சிஸ்டம் வைப்பதாக சொல்லப்படுகிறது. கோவிட் இப்போதும் ஒரு பெரும் எச்சரிக்கையாகத்தான் இருக்கிறது என்கிற தகவலை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அறிவித்திருக்கிறார்கள். பாகிஸ்தானுக்கு நான் பெர்மனன்ட் மெம்பர் ஆஃப் யூஎன்எஸ்சி, யூஎன்எஸ்சியில் நான் பெர்மனன்ட் மெம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற தகவலும் வெளியாகியிருக்கிறது. ஸோ நிறைய செய்திகள் சொல்லியிருக்கோம். கிட்ஸ் பேஸ்டியில் நிறைய உடன் டாய்ஸ் அப்படிங்கிறது இருக்குது, போய் பாருங்கள். பர்த்டே கிஃப்டாக இருக்கட்டும், ரிட்டர்ன் கிஃப்டாக இருக்கட்டும், சேவ் எர்த் அப்படின்னு சொன்னால் மட்டும் போதாது. நாம் உட்டனுக்காக இல்லாட்டி உடன் டாய்ஸை வச்சு என்னெல்லாம் செய்ய போகிறோம், நடைவண்டி அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கம்மி விலைக்கு போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்களாம் Kidsbestie டாட் காம் போய் பாருங்கள். விலை கம்மியாக இருக்காங்கிறத பத்து சைட்டுக்கு கம்பேர் பண்ணி மறுபடி அதே பொருள் தான் இங்கே இருக்க போகுது. நீங்கள் அமேசானில் பார்க்கக்கூடிய பொருளும் அதே பொருள் தான் இங்கே இருக்க போகுது. நீங்கள் எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.